கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் உபாகமம் நாலு முப்பத்தி ஒன்று. தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாக இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிட மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார், உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். அல்லேலூயா. இந்த வசனத்துல இரக்கமுள்ள தேவனாக இருக்கிறவர் செய்கிற காரியங்கள், இரக்கமுள்ள தேவனாக இருக்கிற தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு செய்கிற காரியம் என்னன்னு சொன்னாக்கா, முதலாவது அவர் அவர்களை கைவிட மாட்டாராம். தாய் தகப்பன் கைவிட்டாலும், சொந்த பந்தங்கள் கைவிட்டாலும், நண்பர்கள் கைவிட்டாலும் அவர் நம்மை கைவிடாத தேவனாக இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி சொல்லி ஆசீர்வாதமான ஆசீர்வாதமான வார்த்தையை நமக்கு அடிக்கடி சொல்லி வருகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே அவர் கைவிட மாட்டார். ரெண்டாவது, அழிக்க மாட்டார். சாத்தானுடைய வேலை அழிக்கிற வேலை. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்றுக்கு வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டா இருக்கும், அந்த ஜீவன் பரிபூர்ணப்பட வந்தேன். சாத்தானுடைய வேலை அழிக்கிற வேலை. ஆத்துமாக்களை அழித்து பரலோகத்துக்கு போகிறதுக்கு பதிலாக நரகத்துக்கு கொண்டு போகிற கருவியாக செயல்படுகிறான். ஆகவே அவன் அழிக்கிற வேலை. ஆனால் நம்முடைய ஆண்டவர் நம்மை அழிக்க மாட்டார், நம்மை காப்பார். தன்னுடைய உயிரை கொடுத்து நம்மை காத்தார். அடுத்தது, நம்முடைய பிதாக்களுக்கு அவர் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்க மாட்டார். மறக்காத தேவன், மறவாத தேவன். பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை தருவேன்னு சொன்னார். யோசுவா அந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை பங்கிட்டு கொடுத்தான். பாருங்க, பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த அந்த வாக்குறுதியை அவர் மறக்காத தேவன். ஆகவே உலகத்துல தாய் தன் பிள்ளையை மறந்து போறான், சொந்த பந்தங்கள் மறந்து போறாங்க. ஏன் விசுவாசிகளே ஆண்டவரை மறந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வராம இருக்கிறாங்க. ஆண்டவர் மறக்காத தேவன். ஆகவே அவரை சார்ந்து இருப்போம். அவர் நம்மை தொடர்ந்து நடத்துவார். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டு நாங்கள் உம்முடைய அடிச்சூட்டிலே ஒவ்வொரு நாளும் நடக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.